அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, சூரிய தசை மற்றும் அதனுடைய புத்தி. முதல் புத்தி சூரிய புத்தி. சூரிய தசை சூரிய புத்தி ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா என்ன மாதிரியான பலன்களை இந்த ஜாதகர் அனுபவிப்பார் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதலாவதாக ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகிறது. அதே நேரம் மனிதர்களை விட்டு கொஞ்சம் இடைவெளியும் உறவுகளை விட்டு கொஞ்சம் இடைவெளியும் அதிகமாவது எப்போ அப்படின்னா அது இந்த சூரிய தசையில் தான் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த சூரிய தசை அப்படிங்கிற இந்த காலகட்டமானது உயர்வு மாதிரி தெரியும். ஆனால் அதை நீங்கள் சரியாக கவனிக்கலை அப்படின்னா அது வீழ்ச்சியில் கூட கொண்டு போய் உங்களை விட்டுவிடும். சரிங்களா? இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சூரிய தசை சூரிய புத்தி, கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். உடனே நீங்கள் கேட்கலாம், எல்லாத்துக்குமே சூரிய தசை வருமா அப்படின்னு கேட்கலாம். சூரிய தசை எல்லாத்துக்குமே வராது. சரிங்களா? சில பேர்த்துக்கெல்லாம் வராமலேயே போயிடும். அப்போது இந்த சூரிய தசை சூரிய புத்தி வரக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் பொதுவான பலன்கள் தான். ஓ, நீங்கள் உடனே கேட்பீங்க, லக்னத்தை பொறுத்து மாறுமே, கிரகங்கள் பார்வையை பொறுத்து மாறும், இதெல்லாம் சொல்லி எல்லாமே உண்மைதான். பொதுவாக சூரிய தசை சூரிய புத்தி என்ன மாதிரியான பலன்களை இந்த ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த சூரிய தசை வந்தது அப்படின்னா இந்த ஜாதகருக்கு, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் யார், என்ன செய்யணும், எனக்கு மரியாதை வேணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய மனமானது சொல்ல ஆரம்பிக்கும். சரிங்களா? அதில் சூரிய புத்தி வந்தது அப்படின்னா ரொம்ப ஒரு வீரியமாக அந்த நிலையானது இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதிகாரம், முடிவு எடுக்கக்கூடிய தைரியம், நான் முன்னுக்கு வந்தே ஆகணும், மற்றவர்கள் முன் முன்னால் நான் வந்து ஒரு நல்லா நிற்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமானது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இந்த சூரிய தசை சூரிய புத்தியில் வரும். வர்றவங்களுக்கு அது கண்டிப்பாக வரும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மறந்துடக்கூடாதுங்க, எவ்வளவு பெரிய அதிகாரம் கிடைத்தாலும் முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் இருந்தாலும் கூடவே ஒரு சோதனையும் இந்த சூரிய தசை சூரிய புத்தியில் கண்டிப்பாக வரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சரியா? ரைட். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சூரிய தசை சூரிய புத்தி இதில் நடக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிற பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும், அதே மாதிரி அதனால் கிடைக்கக்கூடிய தீமைகள் என்ன, இந்த புத்தியில் எதில் கவனமாக இருக்கணும், தீமைகள் அப்படிங்கிறத விட எதில் கவனமாக இருக்க வேண்டும், இதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்னைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். சரி, இப்போ முதலாவதாக சூரிய தசை சூரிய புத்தி நன்மைகள் நம்ம இதே மாதிரி அடுத்த பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரிய தசை சூரிய புத்தி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரிசையாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த சூரிய தசையில் சூரிய புத்தியில் மீதி இருக்கிற எட்டு கிரகங்களுடைய புத்திகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். வரிசையாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் புத்திகளை நம்ம பார்த்துடலாங்க. சரி, இப்போ வந்து சூரிய தசை சூரிய புத்தி நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பொதுவாக அந்த சூரிய தசையில் இதை பேஸ் பண்ணி தான் இப்போ இந்த நன்மைகள்னு ஒரு செக்ஷன் சொல்ல போகிறேன், தீமைகள்னு ஒரு செக்ஷன் சொல்ல போகிறேன் இல்லையா, இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் உணர்ந்து கொண்டு இருப்பீர்கள். சரி, இப்போ நன்மைகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். சூரியன் அப்படின்னாலே தன்னம்பிக்கை. அப்போ தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சூரிய தசையானது இருக்கும். வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு தெளிவானது வரும். தலைமை பொறுப்புகள் தேடி வரும். கண்டிப்பாக தலைமை பொறுப்புகள் தேடி வரும். அரசு அரசாங்க வழியில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு குடும்ப குடும்பஸ்தனாக, ஒரு குடும்ப தலைவராக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்கும். என்னால் முடியுமா அப்படிங்கிற ஒரு மனநிலைமை மாறி என்னாலும் முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பெயர் பதவியெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தை வழியில ஆதரவு இருக்கும். தந்தையாக சிறப்பாக நீங்கள் செயல்படுவீர்கள். மாமனாராக சிறப்பாக செயல்படுவீர்கள். இதெல்லாமே வந்து நம்ம சொல்லலாம். வயதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய திறன் இதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். சோம்பல் குறையும். சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்படுவீங்க. ஒரு உங்களுடைய தனித்தன்மைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். வேலையில் இருந்தாலும் சரி, குடும்பத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய தனித்திறமையானது கண்டிப்பாக வெளிப்பட ஆரம்பிக்கும். அதனால் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் கொஞ்சம் நிறையா நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையே ஒரு போர் அடிச்சிட்டு இருந்தது கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அப்போ இது எல்லாமே வந்து ஒரு நன்மையான விஷயங்களாக எடுத்துக்கிட்டாலும் அதுக்குண்டான ஒவ்வொரு கிரகம், எல்லா கிரகமும் நன்மையைத்தான் செய்யும். அதே மாதிரி கூடவே சேர்ந்து சில பிரச்சனைகளையும் கொடுக்கும். அப்போ இந்த எதில் கவனமாக இருக்கணும் அந்த சூரிய தசை சூரிய புத்தி அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக அதிகாரம் வருது அப்படின்னா என்ன சொல்றது, அதிகாரம் வந்தால் ரொம்ப ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி இந்த அகங்காரம் அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். நான் சொல்வது சரி, நான் செய்வது சரி அப்படிங்கிற ஒரு தன்மை வந்துடும். அதனால் என்ன சொல்றது, பிறர் சொல்றத இந்த ஜாதகர் கேட்கவே மாட்டார். கோபமும் அதிகரிக்கும். அதிகமாக கோபம் வரும். இது எல்லாமே ஒரு என்னது, அகங்காரம் இருக்குது, கோபம் இருக்குது அப்படின்னா உறவுகளில் என்ன ஆயிருது, விரிசல்கள் வருவதற்கு வாய்ப்புகளை கொடுத்துரும். சரியா? அடுத்தது தந்தையோட நீயா நானா அப்படிங்கிற ஒரு விஷயம், நீ செய்கிறது தப்பு, நான் செய்கிறது தான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு அதிகாரம் சார்ந்த ஒரு மோதல்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க.
திடீர்னு ஒரு பதவி அதிகாரம் எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல எதிரிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அவசர முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழல்கள் உங்களுக்கு வரும். திடீர்னு தனிமை உணர்வு வரும். விமர்சனங்களை உங்களால் ஏற்றுக்கவே முடியாது. சரிங்களா? சூரிய தசை சூரிய புத்தி காலகட்டங்களில் உங்கள் மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்களை உங்களால் பெருசாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. வார்த்தைகள் காயப்படுத்தும், மன அழுத்தம் ஏற்படலாம். கண் மற்றும் தலை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது இந்த வெப்ப சார்ந்த பிரச்சனைகள், காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரிலாம் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு உண்டுங்க. சரியாக நீங்கள் நடந்துக்கல அப்படின்னா உங்களுடைய பெயர் கெடுவதற்கான ஒரு வாய்ப்புகளை கூட இந்த சூரிய தசையானது கொடுத்துரும். அந்த சூரியன் எப்படி இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்க்கணும். சூரியன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயர்ந்த கிரகம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகங்காரம் அப்படிங்கிறது வருவதற்கான ஒரு வாய்ப்புகளையும் அது கொடுக்கும். அப்படி அகங்காரம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா வீழ்ச்சியும் வேகமாக வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ வந்து எப்படி நடந்துக்கணும், முதல்ல இந்த தசையில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா தாழ்மையுடன் இருப்பதற்கு நீங்கள் கற்றுக்கணும். அப்போ உயர்வு தன்னால் வரும், உயர்வு நிலைத்திருக்கும். தந்தையை மதிக்க வேண்டும். சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு சூரியனுடைய பலமானது அதிகரிக்கும். சூரியன் நல்லா இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கு அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா உங்களுடைய தந்தையை மதிக்க வேண்டும். திருமணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தந்தை இல்லை அப்படின்னா மாமனார் இருப்பார் இல்லையா, அப்போ நீங்கள் அந்த மாமனாரை மதிக்க வேண்டும். அப்படி இருந்து அவருக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே சூரியனுடைய பலமானது அதிகரிக்கும். மிகச்சிறந்த ஒரு குடும்ப தலைவனாக நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீர்கள். அதிகாரம் எவ்வளோ பெரிய அதிகாரம் உங்களுக்கு கிடைச்சாலும் மனுஷங்களை மதிக்கிறதுக்கு தெரியணும். கோபம் வந்தால் உடனே பேச வேண்டாம், அதை அடக்கி வைத்துக் கொள்வது நல்லது. நான் அப்படிங்கிற நான் என்னால் முடியும் அப்படிங்கிற விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது. என்னால் முடியும், நான் செய்வதே சரி அப்படிங்கிறத இல்லாமல் இருந்தால் சிறப்பு. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் சூரிய தசை வரக்கூடிய அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிரி யாருன்னா வேற யாரும் இருக்க முடியாது. நீங்களே உங்களுடைய அகங்காரம் இருக்கு இல்லையா, அதுவே உங்கள் எதிரியாக இருக்கும். சரிங்களா? உங்கள் எதிரி உங்களுடைய அகங்காரமே கிடைக்கக்கூடியது சூரிய தசையில். சரியா? ரைட். இப்போ நம்ம வேற இதில் என்னெல்லாம் செய்யலாம், சின்ன சின்ன பரிகாரங்கள். சூரியனுடைய அனுகிரகத்தை, சூரியனுடைய அந்த பலத்தை நீங்கள் பெறுவதற்கு என்ன செய்யறது அப்படின்னா காலையில் சூரிய ஒளியில் ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கிறது நல்லது. தந்தைக்கு என்ன வேணும், தந்தை இருக்காருன்னா அவங்க என்ன வேணும், எங்கே ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு செய்கிறது. இல்லை அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அதற்கான பணிவிடைகள் என்ன இருக்கோ அதை செய்கிறது நல்லதுங்க. கோபம் வந்தால் மௌனமாக இருக்கிறது நல்லது. நேர்மையோடு இருக்கிறது நல்லது. அரசு அரசாங்க வழியில் இருக்கக்கூடிய அந்த கான்டாக்ட் எல்லாம் சரிவர பார்த்துக்கொள்வது. அங்கேயும் அரசாங்கத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நேர்மையாக இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பினை கொடுக்கும். இதெல்லாமே நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலே பொதுவாக சூரியன் உங்களுக்கு எதிரியாகவே இருக்க மாட்டார், ஒரு காவலாளியாக இருப்பார். நேர்மையுடன் இருந்தாலே, அகங்காரம் இல்லாமல் இருந்தாலே போதும், சூரியன் உங்களுக்கு காவலாளியாக இருப்பார். சூரிய புத்தி மறுபடியும் சொல்கிறேன், சூரிய தசை சூரிய புத்தி எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி செயல்படாது. எந்த பாவம் ஒரு எந்த பாவத்தில் இருக்கோ அதை பார்க்கணும், பார்வையை பார்க்கணும், சேர்க்கையெல்லாம் பார்க்கணும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொதுவான விஷயங்கள் தான். சரியா? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இப்போ நம்ம பார்த்தது சூரிய தசை என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்த்தோம். எல்லாமே சூரிய தசையிலேயே நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது. அதில் குறிப்பாக சூரிய தசையில் சூரிய புத்தி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய விஷயங்களாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே இதில் கொடுத்துருக்கேன். நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, என்ன செய்யக்கூடாது, என்ன பரிகாரம், இது எல்லாமே நான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரிங்களா? ரைட் நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்கிரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்குண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். அதே மாதிரி ஜோதிடம் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறைகளையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் இந்த சேனலை பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமானதாக இருக்கும். சரி, மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.